இதெல்லாம் போட்டு படம் எடுத்து படம் எடுக்கலாம் பட் என்னென்ன அவுட்புட் வரும்போது படம் சக்ஸஸ் ஆகும் ஆனால் அந்த ஹீரோ ஹீரோனால படம் ஓடிச்சா இல்லை பாழிப்பதற்காளர்னால ஓடிச்சு இந்த மியூசிக் டைரக்டர்னால ஓடிச்சு அப்படின்னு சொன்னாவே அந்த ஹீரோவுக்கு வேல்யூ இல்லைன்னு நினைக்கிறேன் நான் ஸோ விஜயகாந்த் படம் நான் பண்டம் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா புது கேமராமேன் புது எடிட்டர் புது நான் புது அப்போ அப்பதான் அந்த வெற்றி முழுக்க முழுக்க அந்த ஹீரோ தலையில போய் அந்த ஹீரோ வந்து ஒரு தலைவனாக அந்த வெற்றி முழுக்க முழுக்க அந்த ஹீரோ ஹீரோ மேல உட்காரணும் தான் அந்த ஒரு ஹீரோ மோல்டு பண்றதுன்றது ஒண்ணு இருக்குல்ல ஒரு பெரிய இயக்குனருடைய இயக்கத்தில் ஒரு ஹீரோ நடித்து அந்த படம் ஓடுது அப்படின்னா அடுத்த படம் என்ன ஆகும் அந்த ஹீரோ நடிக்கிற படம் அந்த எக்ஸ்பெக்டேஷனுக்கு பார்ப்பாங்க இல்லைன்னா அவ்வளோ தான் இதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல அதே மாதிரி தான் நான் என் மகனை கூட நான் ப்ரமோட் பண்ணேன் என்ன நான் அவரை அறிமுகப்படுத்தும் போது நைன்டி டூவில் நான் பீக்கில் இருக்கிறேன் இந்தி படங்கள் அது இது பண்ணிக்கிட்டு நல்ல இன்கம்லாம் அப்படி வந்துக்கிட்டு பெரிய மியூசிக் டைரக்ட் போட்டிருக்கலாம் பெரிய கேமரா போட்டிருக்கலாம் புது கேமரா நாளைக்கு இருப்பில் ஒரு லேடி ஒரு ஒரு புது மியூசிக் டைரக்டர் ஏன்னா அந்த படம் வெற்றி அடைஞ்சால் அது அந்த முழுக்க முழுக்க ஹீரோ மேல போகணும் இப்படித்தான் நீங்க முதல்ல ஒரு பத்து படம் நீங்க விஜயுடைய படம் பார்த்தீங்கன்னா தெரியும் பெரிய டெக்னீஷியன்ஸே இருக்க மாட்டாங்க இதான் ப்ரமோஷன் ஹீரோவை ப்ரமோட் பண்றது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஹீரோவால படம் ஓடுச்சு அந்த ஹீரோவால படம் ஓடுச்சு அந்த ஹீரோவால படம் ஓடிச்சுன்னு சொல்லும்போது தான் அந்த ஒரு ஹீரோ உருவாக்குறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை அத போல எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னால் இந்த கடை எங்களை உருவாக்கி இருக்கிறது இந்த படம் ஓடின பிறகு நான் தைரியமா சொல்லலாம் இந்த கடை என்னை உருவாக்கி இந்த கதையை அந்த டைரக்டரை உருவாக்கியிருக்கு இந்த கதை மியூசிக் டைரக்டரை உருவாக்கியிருக்கு எல்லாமே சாதாரண மாணவர்கள் பண்ண படம் பெரிய பெரிய இயக்குநர்கள் பெரிய பெரிய நடிகர்கள் படங்களையெல்லாம் நீங்கள் வந்து ஆதா ஓகேன்னு சொல்கிறது பெரிய விஷயம் இல்லை அந்த படங்களுக்கெல்லாம் வந்து உடம்புறம் தேவையில்லை ஏன்னா அவங்களாம் ரசிகர்கள் வச்சிருக்காங்க ரசிகர்கள் பட்டாலும் இருக்கு நீங்க விளம்பரம் கொடுத்தாலும் கொடுக்கலாம் ஆனால் இப்படிப்பட்ட படங்களுக்கு நீங்கள் ப்ரமோஷன் பண்ணணும் உங்களுக்கு பிடிச்சா நான் திரும்ப திரும்ப சொல்றேன் நல்லா இல்லாத படத்தை ப்ரமோட் பண்ண படம் நல்லாக இருந்தால் இந்த படத்தை நீ நீங்க ஓட்டி காட்டணும் அது உங்களை நான் கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்